ஆ ஆமா, சிவபெருமான் அடிக்கிறியோ இல்லையோ, பார்வதி அடிக்கிறியோ இல்லையோ, சிவபெருமான் அடி,
பார்வதியும் அடித்து சிறையில் போட்டுவிட்டு ஆ ஆ
ஆமா.
அப்பதான் உடம்பு குறையும்.
இந்த கைலாமாலை கைலாமாலை
ஏய்
இருங்க இருங்க இருங்க. என்ன யாரு இவன் வந்து மட்டும் வந்தா?
யாரா அவன் பாட்டுக்கு?
ஏடா பையா, ஏய் என்ன திறந்து விட்ட நாய் நோய் மாதிரி அவன் பாட்டு கோழி முடி கைட்டு வந்து ஏன்னு கத்துன்னு இறம்பு கத்த மாதிரி வந்து கத்துனா என்ன அர்த்தம்?
ஏமா என்ன அர்த்தமா? நீங்க தான் நான்
யாரா நீ?
என்ன ஒரு இடத்துக்கு ஒரு வீட்டுக்கு வரணும்னாக்கா
என்னான்றா காவலு நிக்கிறது நானு, காவலாளி ஒண்ணு தான் நானு.
ஆ ஆமாம்
நான் காவலுக்கு நின்று இருந்தேன், என்னை அடிச்சு துரத்திட்டு உள்ள வந்துட்டான்.
ஆமாம் ஆ அவன் என்ன வேணும் அவனுக்கு?
அதனால யாரு என்னன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்காங்க.
ஏய், நான் கேக்குறேன்.
கேளுறாப்பா, கேளுங்க.
கேளு கேளு.
ஏய்,
உட்காந்துருக்கேன்.
ஏய் ஏய்
யார் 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 இந்த ஊர் ஊர் ஊர்? யார் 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 இந்த ஊர் ஊர் ஊர்? ஊர் பேரை கூறாவிட்டால், பேர் பேரை கூறாவிட்டால் வாடா உந்தன வாக்கியம் அளிப்பேன், வாடா உந்தன வாக்கியம் அளிப்பேன். ஏய் ஏய், யாரா நீ?
என்னடா இது?
யார் நீ? எந்த ஊர்?
என்னது?
டேய், கழுத்து போட்டு கிக்கி எடுத்துருவேன்.
யார் குரங்குன்னா?
டேய், யார் நீ? கைலங்கிலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம்.
ஆ
மலருடைய பக்தர்களுக்கு வரம் கொடுப்பவர்கள் கைலங்கிலே வந்து யார் நீ?
பாபா, ஆ நீ வரம் கொடுக்கறவன் தான், வரம் கொடுக்கறவன் தான்.
ஆமா ஆமாடா.
நான் இல்லைன்னு சொல்லுவேன். நான் யார் தெரியுமா?
யார் நீ?
டேய், இதுக்கு முன்பதாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனும் ஒரு ராணியை வந்து உன்னிடத்துல வரம் வாங்கிட்டு போனாங்க, ஞாபகங்களா?
டேய், ஆமா ஆமா, கனகராஜனும் கனகவல்லியும் பிள்ளைகளை என்று சொல்லிட்டு வரம் வாங்கிட்டு போனாங்க.
பிள்ளை இல்லை என்று வரம் வாங்கிட்டு போனாங்கல்ல, அந்த பிள்ளை பிறந்திருக்குமா இல்லை என்ன இதெல்லாம் ஆகிருக்குமா?
வரம் வாங்கினாங்க. ஆமா,
பாத்தியா?
பிறந்திருக்கிறது.
எங்க எங்கடா பிறந்திருக்குது? எங்கடா பிறந்துக்குதுன்னா?
மயிலையிலே மயிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ அப்படி
கானகத்திலே பிறந்தது.
ஆ
கானகத்திலே.
அந்த பிள்ளை பிறந்திருக்குதா?
ஆமா, எனக்கு தெரியும்.
எப்படி அவனுக்கு தெரியும்? எப்படி தெரியும்?
கடவுள் வரம் கொடுத்தவன் எனக்கு தெரியாதா?
கடவுள் நீ தானே.
டேய், வரம் கொடுத்தவன் எனக்கு தெரியாதா?
ஏ வரம் கொடுத்த பூஜான நான்றா பூஜை பண்ணுறா.
என்னான்னு வரம் கொடுத்த?
டேய்,
ஆ என்னான்னு வரம் கொடுத்த?
என்னுடைய மனைவி உமா மகேஸ்வரி அதே போன்று வரத்திலே பிறக்க வேண்டும்.
ஆ ஆ சரி.
உலகத்தை காக்கக்கூடிய கடவுளாக வர வேண்டும்.
ஆ
உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உங்களை வணங்க வேண்டும் என்று வரம் கொடுத்தேன்.
சரி, அந்த பிள்ளை பிறந்தது சொல்லல, அந்த பிள்ளையாகப்பட்டது என்ன நிறத்தில் இருக்குதுன்னு தெரியுமா?
ஆமா, தெரியாது தெரியாது.
ஆ எப்படி சொல்ற அப்ப பிறந்துக்குதுன்னா?
பிள்ளை பிறந்த வரம் நான் கொடுத்தா
எப்படி எப்படி சொல்ற? எப்படி சொல்றேன்?
கொடுத்த வரம் பலிக்கும்.
ஆ பழிக்கிட்டோம்.
கொடுத்த வரம் பலிக்கும். ஆ
அந்த பிள்ளையாகப்பட்டது தெய்வம்சத்தில் பிறக்க வேண்டும் வரம் கொடுத்தீர்கள்.
ஆ ஆமா.
அந்த பிள்ளையாகப்பட்டது அந்த மன்னனுடைய கெட்ட எண்ணத்தினாலே அந்த பிள்ளையாகப்பட்டது பிறக்கக்கூடிய நேரத்திலே அந்த அக்னி சுவாலையிலே கருகி பிறந்திருக்கிறது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ சரி.
எது முகமல்லா தேகமல்லா அந்த மேனி எல்லாம் கருகி விட்டது.
ஆ ஆ இருக்கட்டும்.
அந்த பிள்ளையுடைய பேர் என்ன தெரியுமா?
என்ன பேர் சொல்றான்?
நீதான் சொன்னடா, எல்லாம் எனக்கு தெரியும். என்னடா பேரு? என்ன பேரு?
கருமாரி.
ஆ வந்து பாத்தியாத?
கருமாரி. பார்க்கல.
வரம் கொடுத்தது யாரு?
வரம் கொடுத்தது மட்டும் தான் என் வேலை.
ஆ வரம் கொடுக்கலாம்.
வரம் கொடுத்தது மட்டும் தான் என் வேலை. ஆ
எப்படி கொடுக்கலாம்? ஒரு சாதாரண பிள்ளையாக பிற என்று சொல்லி வரம் கொடுத்திருக்கலாம்.
ஆ
அந்த சக்தி என்னுடைய மனைவி போல பேர் என்று சொல்லிட்டு அவ்வளவு சக்தி படைத்த ஒரு பெண்ணை படைத்து விட்டு இன்று நீ உங்க வீட்டுக்காரியோட சந்தோஷமாக்குறியே, அந்த பிள்ளை எங்க போனாலும் உனக்கு கவலை இருக்குதா?
ஆ ஆ ஆ இல்ல.
ஏன்டா இல்ல?
பார்க்கல. தப்புதான் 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 தப்புதான்.
யா இல்ல? யா இல்ல? அடடா பரமா எவ்வளவு ஓட்டம்?
அடடா பரமா
ஏய், எங்கடா உங்க வீட்டுக்காரு? உங்க வீட்டுக்காரு எங்க?
என் கூட உள்ள போற கூட்டம்.
நான் கூப்பிட்டா?
நீயே கூப்பிடு.
ஏய் பாருங்க,
ஏன் கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டேன்.
உன்னை பார்த்த உடனே அவன் பையன் ஓட்டான்.
நான் யாருன்னு கேட்டல, அந்த கருமாரி படித்த பிள்ளை பிரம்ம கபாலத்தில் இருந்து உயிர் கொடுக்கப்பட்டு என்னுடைய பெயர் கபாலசூரன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
கருமாரியுடன் பிள்ளை
ஆ
இப்போ என்னடா வேணும் உனக்கு?
கபாலசூரன்.
உனக்கு என்ன வேணும் போ?
இப்போ என்ன வேணும் உனக்கு?
எங்க வந்தாவா?
இப்போ என்னடா வேணும் உனக்கு? இப்போ என்னமோ கபால சூரம் எங்கேயோ யாருக்கோ பெத்தா யாருக்கோ ஆசி போய் இதெல்லாம் வேணும் உனக்கு.
ஆ
இப்போ
எனக்கு நீங்க ரெண்டு பேர் தான் வேணும்.
நாங்க உலகத்துக்கெல்லாம் தெய்வம், உலகத்துக்கெல்லாம் நாங்க
நீ என்ன செய்யணும் போய்?
ஆ
கடவுள்.
என்ன பண்ணணும் போ?
கட்டு பாரா. ஏய் பரபா,
ஏதோ அடிக்க பாருங்க சாமி உனக்கு வேற ஒன்றும் இல்லை.
கூந்தால் ஐயப்போ, கூந்தால் ஐயப்போ, கட்டு பாரா. ஏய்
கூட்டான ஆகி போ
கட்டு
ஓடு
அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
ஓ தெய்வமே,
ஆமாடா, தெய்வம்.
ஏய்
ஐயோ
நான் ஏன் அடிப்பட்டேன்? எவர் இல்லை.
அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், அடிப்பட்டேன்
வதிக்க வேண்டாம், வதிக்க உதப்பட்ட தேவர் இல்லை. ஏய் அசுரா, நாங்க உலகத்துக்கெல்லாம் தாய் தந்தை அம்மையப்பனா இருக்கிறோம்.
ஏய் சரி
வரக்கூடிய பக்தருக்கு வரம் கொடுக்கறதுக்கு வழக்கம் எங்களுக்கு.
சரி சரி,
அதனால இப்ப நாங்க என்ன பாவம் பண்ணோம், என்ன தவறு செஞ்சோம், எங்களை அடிக்க சொல்லி சொல்ற தெரியலையே.
நீங்க தவறு என்ன செஞ்சீங்கன்னு தெரியலையா? அந்த பிள்ளையாகப்பட்டு பிறந்திருக்கிறது, அந்த பிள்ளையை வந்து பார்க்கவில்லை.
வரங்க கேட்ட வரத்தை கொடுத்தோம், கேட்ட வரத்தை கொடுத்தோம். ஓஹோ,
அதனால
ஆ
அதான் தவறா?
உன்னுடைய சக்தியால் அந்த பிள்ளை வளருகிறது.
உண்மை.
சரி.
அந்த பிள்ளையை வந்து பார்க்கவில்லை.
ஆ,
ஆ ஆ
அதனால என் தாயை வந்து யாரும் மதிக்கவில்லை,
அதனால ஓஹோ
ஆ சரி.
எந்த தேவர்களும் மதிக்கவில்லை.
மதிக்கவில்லை.
அதனால
ஆ
அதனால என்ன செய்ய போற?
இந்த தேவர்கள் அனைவரும் வந்து
ஆ,
ஆ
என்னுடைய தாயை மதிக்க வேண்டும்.
ஓஹோ,
மதிக்க வேண்டும், காலை பிடிக்க வேண்டும்.
அதனால உன்னை கட்டி
ஆ
ஆ சரி, அப்படியே
சிறையில் போடுகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்பா.
ஆகட்டுப்பா.